ஹாய் கைஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ வைரலாக போய்கிட்டு இருக்கோம் மேங்கோ சட்னி தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு அதில் ஆயில் ஊற்றிட்டு நான் 2 தக்காளி வந்து கட் பண்ணி அதில் சேர்த்துருக்கேன். அதில் பாதி மாங்காய் மட்டும் நறுக்கி 2 பாட்டாக நறுக்கி அது கூட சேர்த்துட்டு 2 வத்தல் 4 வெள்ளைப்பூடு சேர்த்து கொஞ்சம் நேரம் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் ஆகி வேணும். தக்காளியோட கலரே சேஞ்ச் ஆகணும், மாங்காவோட அந்த பல்ஸ் வந்து நல்லா குக் ஆகிருக்கணும். ஸோ அந்தளவுக்கு ஒரு ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தக்காளியை கொஞ்சம் திருப்பிட்டு அதையும் ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ண விட்டுட்டு மாங்காய் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் அது ஆற விட்டுட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிடுங்க. மாங்காயை மட்டும் நல்லா தோல் சீவிட்டு அந்த பல்பை மட்டும் எடுத்து மிக்ஸி ஜாரில் மாற்றி வச்சுருங்க. இப்போ அது கூட பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க.